ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா அவர் பாபர். ஐந்தாம் அதிபதி பாபர். இங்கே செவ்வாய் செவ்வாய் இருக்கக்கூடாது. லக்னத்திலையும் இருக்கக்கூடாது, அங்கே நீச்சமாகவும் இருக்கக்கூடாது. 2 கட்டம் பரவாயில்லை. அங்கே இவர் சிம்மத்தின் மீது புரிதல் உண்டு. ஒரு கட்டம் மூன்றில் மறையக்கூடாது, பகைவருடைய வீட்டில் இருக்கக்கூடாது. இங்கே பரவாயில்லை, சுபருடைய வீடு. இங்கேயும் பரவாயில்லை தான். சுபத்துவமாக இருந்தால் 2 கட்டம் போடுவேன், பாபத்துவமாக இருந்தால் நல்லதில்லை. 6இல் மறையக்கூடாது, ஆயினும் சுபருடைய வீடு. இங்கே 7இல் உச்சமே ஆகக்கூடாதுன்றவேன், ஆனாலும் சுபத்துவமாக இருக்க வேண்டும், பரவாயில்லை. ஸ்தான பலம் கிடைக்கும். 8இல் மறையக்கூடாது. 9இல் பரவாயில்லை, ஐந்தாம் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடாது. இங்கே மிகப்பெரிய மேன்மை. 10ஆம் இடத்துல 3 டிக்கு போடுவேன். அங்கே ஸ்தான பலமா இருந்தாலும் கூட பரவாயில்லை. இங்கே 2, இங்கே 1, இவ்வளவுதாங்க. செவ்வாய் லக்னத்தில் பாபத்துவமாக, குறைந்த அளவு பாபத்துவமாக நீச்ச நிலையில் இருக்கக்கூடாது. ஆனாலும் இதுக்கு விதிவிலக்கு இருக்க, அவர் சந்திர பார்வையில் இருந்தான், நீச்சபங்கமாக இருந்தான். சுக்கிரன லக்னத்தில் இருக்கும்போது 2 டிக்கு போட்டேன். செவ்வாய் லக்னத்தில் இருக்கவே கூடாதுன்றேன். பரிவர்த்தனை அடைந்திருத்தல், பரிவர்த்தனை அடைந்திருத்தல், சுபத்துவமாக சந்திரனோடு இணைவு பார்வையில் இருத்தல் மட்டுமே நிவர்த்தி.